Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டூஸ் கிராஃப்ட் சேனலில் இந்த மாதிரி ஒரு டப்பா வச்சு தான் சூப்பரான ஒரு கிராஃப்ட் ஒன்று பண்ண போகிறோம். இந்த டப்பா பார்த்திங்கன்னா எதுலேருந்து கிடச்சிதுன்னா, இந்த ரோலர் சீப்லாம் பார்த்துருப்பீங்க, அதுக்கு பேர் ரோலர் சீப்புன்னு தான் நினைக்கிறேன். அந்த சீப்பெல்லாம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த டப்பாவில் வச்சு தான் கொடுப்பாங்க. நார்மல் சீப் இல்லாமல் ஒரு ரோல் சீப் மாதிரி இருக்கும்ல, இந்த பிராண்டடாட்ட அதில் உள்ள டப்பா தான். அந்த டப்பா வச்சு தான் இன்றைக்கி சூப்பரான கிராஃப்ட் ஒன்று பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு எல்லோ கலர் வேஸ்ட் பேப்பரை ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு ஒரு கொஞ்சம் சர்க்கிள் போட்டுக்கிட்டு குட்டி குட்டியாக சர்க்கிள் போட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வேஸ்ட் பேப்பர் தான் நான் இன்றைக்கி பண்ணுறது, எல்லாமே வேஸ்ட் பேப்பர் தான். இப்போ நான் எடுத்திருக்க பேப்பர் வரைக்கும் வேஸ்ட் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சர்க்கிள் போட்டுக்கோங்க. போட்ட சர்க்கிளில் இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. சர்க்கிள் வந்து கொஞ்சம் காலம் நார் நல்ல சர்க்கிளாக இருக்கும், இன்னொன்று வந்து கொஞ்சம் செமி சர்க்கிள் மாதிரி இருக்கும். அது வந்து ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நெக் இன்னொரு க்ரீன் கலர் வேஸ்ட் பேப்பர் எடுத்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு ப ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டிக் ரெடி பண்ணக்கூடிய வீடியோ வந்து நான் எடுக்க மறந்துட்டேன், அதனால சாரி. ஸோ இந்த மாதிரி ஸ்டிக் ரெடி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம்ல, இதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சோண்டு கம் பண்ணி லைட்டாக பெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக தான், ரொம்ப பெண்ட் பண்ணால் நமக்கு வந்து ஃப்ளவரோட பெட் பெட்டல்ஸ் வந்து ஷேப்பே மாறிடும். ஸோ லைட்டாக பெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்க என்ன ஃப்ளவர் நான் இப்போ பண்ண போகிறேன்னா ரோஸ் ஃப்ளவர் தான் பண்ண போகிறேன். அந்த ரோஸ் ஃப்ளவர் பார்த்திங்கன்னா அவ்வளோ ரியா ரியலாகவே ஒரு ஃப்ளவர் மாதிரியே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நம்ம கட் பண்ணதெல்லாம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கம் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றி சுற்றி ஒட்டி விட்டுக்கோங்க. ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக ஒட்டி விட்டு நல்லா காய வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து ஒரு க்ரீன் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எந்த மெஷர்மெண்ட்டுமே எடுக்கலை, எதுக்குமே எல்லாமே வேஸ்ட் பேப்பரில் உள்ளது தான். கட் பண்ண பீ பீஸ் பேப்பரை தான் எடுத்து இன்றைக்கி நான் இந்த கிராஃப்ட் எல்லாமே பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ஒரு க்ரீன் கலர் பேப்பரை கட் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக இதுக்கு முன்னாடி ஃப்ளவர்லாம் நான் பண்ணியிருப்பேன், அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நடுஸில் வந்து ஒரு ஹோல் இருக்கிற மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒட்டி விட்டாச்சு. இப்போ ஒரு பேப்பர் க்ரீன் பேப்பர் எடுத்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு மேலேயும் இந்த மாதிரி சர்க்கிளாக கட் பண்ணியிருக்கோங்க. இந்த சைடும் ஒரு முனையில் வந்து இந்த மாதிரி ஹோல் விட்டுக்கோங்க. அப்போ நமக்கு வந்து இந்த ஃப்ளவர்க்குள்ளே போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஃபெவிக்காலை வச்சு ஒட்டியும் செஞ்சாச்சு. இப்போ ரெடி பண்ண ரெண்டு ஃப்ளவரையும் இந்த மாதிரி நடுஸில் க்ளூகன் வச்சு ஒட்டிக்கோங்க. இந்த கிராஃப்ட் பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தாலும் தெரியும். இப்போது ஒரு குட்டி ஸ்கொயர் பேப்பரில் வந்து இந்த மாதிரி ஹாட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஈஸியான கிராஃப்ட் தான். நீங்கள் உங்கள்கிட்ட இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் கிடச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? இப்போ ஹாட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி என்ன எழுதுறேன்னா, நீங்கள் I love யூன்னு எழுதலாம், பெஸ்ட் ஆஃப் லக்னு எழுதலாம், இல்லைன்னா ஆல் the best அந்த மாதிரிலாம் எழுது எடுக்கலாம். நீங்கள் இது பண்ணி முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு ஞாபகம் வருதான்னு பாருங்கள். ஏன்னா முன்னாடி வந்து இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் நிறைய பேர் வாங்கி கொடுப்பாங்க. அதுதான் நான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். இப்போது இந்த இதை வந்து அதோட நடுசில் ஒட்டிட்டேன், அந்த ஃப்ளவரோட நடுசில் ஒட்டிட்டு அதுக்கு கீழேயும் கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் ஒட்டிட்டேன். கூடவே கொஞ்சம் என்ன போட்டிருக்கேன்னா தெர்மாக்கோல் பால்ஸையும் போட்டுட்டு மேலே வந்து க்ளோஸ் பண்ணி விட்டேன். இப்போ நம்மளோட அழகான கிராஃப்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அதில் வந்து பார்த்திங்கன்னா தொங்க விடுறதுக்கு அதுலேயே இருந்துச்சு ஹேங் பண்ணுறதுக்கு. ஸோ அதையும் ஹேங் பண்ணி பார்த்தேன், ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா அந்த ரோஸ் தான். ரொம்ப க ரியலாக ஒரு ரோஸ், எல்லோ கலர் ரோஸ் எப்படி இருந்தால் அப்படி இருக்குது. Okay friends, bye bye. Welcome back to Kittu's Craft, crafting your curiosity.